நிர்மல்படிக் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலை நேர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் வரை அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷப ராசியில் சூரியன் குரு சுக்ரன் மிதுன ராசியில் புதன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலேருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார் இது வந்து சௌரமானம் ஆதி மாதம் பிறகுறது சுக்கரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார் மூன்றாம் இடம் அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதாவது சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் இந்த வாரத்தில் பார்த்த ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி வளர்பிரை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும்பொழுது உள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ ஒம்போது தரம் வந்து சுற்றிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்கோ என்ன தேவையோ அதை கேளுங்கோ நிச்சயமாக கிடைக்கும் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிரை சதுர்த்தி இது வர சதுர்த்தி வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு என்ன வேணுமோ பணம் அதிகமாக வேண்டும் பொருள் வேண்டும் பொன் வேண்டும் வீடு வாங்கணும் அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும் இந்த வாரத்தில் சஷ்டி தீதி வருது சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பாகியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாகியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம் இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள் அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள் உடலால் மூன்று பாவங்களும் மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுறது அடுத்த வாழை தவறா பேசுறது அதை தவிர வந்து என்ன சொல்கிறது தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவரோட பேர் பொருளை கலக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல் தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது அடுத்தவர்கள் மனசை துண்டப்படுத்துறது அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது இந்த பத்து பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும் அதுவும் வந்து இந்த பாப ஹர தசமி அன்றைக்கி கங்கையை நினச்சின்னு குளித்திங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாகங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வாரத்தில் பார்த்தலையாலும் தனுசு மகரம் கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம் முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம் வெளியூர் விழிவுகளில் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க உங்களுடைய பெயர் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுற முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றத பார்க்கணும் பாத சந்தி இருக்கான்றத பார்க்கணும் அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றத பார்க்கணும் ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும் எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசா புக்தி அந்தம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஆறு முதல் பதினாறு நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஏன்னா ராசிக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடம் அவருடைய வீடே இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல வந்து அவர் இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஆண் சனியாக இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்துல சிறு சிறு சலசலப்பு இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக பணத்திற்கு பிரச்சனை இருக்காது உங்களுடைய ராசியே வந்து குரு உடல் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ரொம்ப நாள் குழந்தைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் ஏன்னா அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி இந்த வாரம் பார்த்தான்னா பதிமூணாம் தேதி எண்ணிக்கை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார் புதிய அதாவது சூரிய பகவானும் சரி செவ்வாய் அதாவது சூரிய பகவான் இந்த வாரத்தில் பதினைஞ்சாம் தேதி அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் தேதி மாதம் பிறகுறது அதாவது ஆனி மாதம் பிறகுறது சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிற புத பகவானோட சேர்க்கை ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போக இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறது திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது போட்டியில் எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வந்து கவர்மெண்ட் வேலை ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸு கவர்மெண்ட் வேலை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் நிச்சயமாக உண்டு அரசாங்க சம்பந்தமான நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிற மூணாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் அதிபதியும் மூன்றுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எதை நினைத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக கிடைக்கும் இந்த வாரம் பார்த்தேன்னா ஆறாம் இடம் வலுப்பற்று போயிருக்கு ஆறாம் மூன்று கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆறாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்குன்னு வந்து அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் ஏழாம் இடத்துல அவருடைய வீட்டிலேயே ஆரம்பிக்கிறார் ஏழாம் இடத்துல பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் பழைய நண்பர்களெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலமாக அமைய போகிறது அது வந்து பதினாலாம் தேதி கார்த்தால் மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வர்ணம் இருக்குது அதாவது பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒன்றையிலிருந்து பதினாலாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வர்ணம் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் தேவையற்ற விஷயத்தில் தலையை மூக்கம் நுழைக்க வேண்டாம் அதை தவிர பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறதுனாலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினாலாம் தேதி மதியம் ஒன்றரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக பகவானாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசியையும் குரு பார்க்குறார் சந்திரனையும் குரு பார்க்குறாரு அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட்ஸு அது தவிர வந்து இது சிமெண்ட் கான்ட்ராக்டு அது தவிர இந்த இரும்பு சம்பந்தமான தொழில் ஹியூமன் ரிசோர்ஸஸ் டெவலப்மெண்ட் அதாவது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு அதை தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களோட வந்து இருக்கிறது அதை தவிர துப்புரவு தொழிலாளர்கள் இதை தவிர இதை மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர அரசியல் பிரமுகர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது நீங்கள் கால பயிரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுக்கும் பிரீத்தி மாதிரி இருக்கும் உளுத்தம் பருப்பு கருப்பு உழுத்தம் பருப்பு தானம் கொடுத்துட்டு வாங்கும் அதிகல இருக்க கோவிலில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்துடன் பிரச்சனைகள் அற்ற நிலையாக சூரியனை கண்ட பனி போல விலகி செல்லும் அப்படின்றது சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்